என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே.
கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த எட்டாவது மாதத்திலும் உங்கள் எல்லாரையும் இந்த காணொளி வழியாய் பார்ப்பது மிகுந்த சந்தோஷம். கிறிஸ்தவ எழுப்புதல் தமிழ் திருச்சபையின் சார்பாக உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த காணொளிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த எட்டாவது மாதமும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வசனம் உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை எல்லாம் உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். ஆமென். இந்த வார்த்தையை நாம் உற்று கவனிப்போமானால் இந்த மாதத்துல தேவன் ஒரு காரியத்தை மூன்று முறை இந்த வார்த்தையிலே அவர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார். உன் தேவனாகிய கர்த்தர், உன் தேவனாகிய கர்த்தர், உன் தேவனாகிய கர்த்தர். ஆமென். இந்த வருடம் முழுவதும் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நாம் திரும்பி பார்ப்போமானால், நான் உனக்கு பிதாவாய் இருப்பேன், நான் உனக்கு தேவனாய் இருப்பேன், நான் உனக்கு தகப்பனாய் இருப்பேன், நான் ஒரு தாயை போல உன்னை தேற்றுவேன். ஆமென். நீங்கள் என்னாலே தேற்றப்படுவீர்கள் என்பதால் ஒவ்வொரு மாதமும் நான் உங்களுடைய தேவன், நீ பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம், பலம் கொண்டு திடமனதாயிரு என்பதாய் தேவன் ஒவ்வொரு முறையும் வாக்குத்தத்தத்தை உறுதிப்படுத்துகிறார். இந்த மாதமும் தேவன் இந்த வார்த்தைகளிலே உன் தேவனாகிய கர்த்தர் என்பதை மீண்டும் மீண்டும் நமக்கு உறுதிப்படுத்துகிறார். இந்த மாதமும் மூன்று காரியங்களை தேவன் நமக்கு உறுதிப்படுத்துகிறார். முதலாவது, உன் தேவனாகிய கர்த்தர். நமக்கு அவர் தேவனாகிய கர்த்தராய் இருப்பதை தேவன் நமக்கு உறுதிப்படுத்துகிறார். இரண்டாவதாக, உன்மேல் அன்பு கூர்ந்தபடியால் அவர் நம்மை நேசிப்பதை இந்த மாதத்திலே அவருடைய அன்பை நமக்கு தேவன் வெளிப்படுத்துவார். மூன்றாவதாக, அந்த சாபத்தை எல்லாம் உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணுவேன். ஆமென். நம்முடைய சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமாய் மாற பண்ணுகிறதற்கு, நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு தேவன் இந்த மாதம் உண்மை உள்ளவராய் அவர் இருக்கிறார். ஆமென். இந்த வார்த்தையை நீங்களும் நானும் விசுவாசிப்போமானால் இதை நிறைவேற்றுவதற்கு தேவன் உண்மை உள்ளவர்.
இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? மூன்று காரியம் நாம் செய்ய வேண்டும். முதலாவது, நம்முடைய தேவனாய் அவர் அறியப்படுவதற்கும் நாம் அவருடைய சொந்த ஜனங்களாய் அறியப்படுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமானால், அவரை சொந்த இரட்சகராக நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்றும் மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். தம்மை தாமே அவர் ஒப்பு கொடுத்தார். நமக்காக அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார். நமக்காக அவர் அடிக்கப்பட்டார். நமக்காக அவர் இரத்தம் சிந்தினார். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படியா, நம்முடைய சாபத்தை மாற்றும்படியாய் தேவன் ஒப்பு கொடுக்கப்பட்டார் என்று நாம் விசுவாசிப்போமானால் அவர் நம்முடைய தேவனாய் அறியப்படுவதற்கு ஏதுவாயிருக்கும். ஆமென். நாம் அவரை விசுவாசிக்க வேண்டும். இந்த இயேசு எனக்காக அவர் அடிக்கப்பட்டார். இந்த தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அவர் எனக்காக இந்த பூமிக்கு அவர் தந்தருளினார் என்பதை நாம் விசுவாசிப்போமானால் அவர் நம்முடைய தேவனாய் அறியப்படுவதற்கு அது ஏதுவாய் இருக்கும். இரண்டாவதாக, நாம் அவருக்கு பரிசுத்த ஜனங்களாய் நாம் இருக்க வேண்டும். அவர் பாவங்களை பாராத சுத்த கண்ணர். அவர் நம்முடைய தேவனாய் அறியப்படுவதற்கும் நம் மீது அவர் அன்பு செலுத்தப்படுவதற்கும் இரண்டாவதாக நாம் செய்ய வேண்டிய காரியம் பரிசுத்தமுள்ள ஜனமாய் நாம் இருப்பது. உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தனக்கு சொந்த ஜனமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஆமென். நீ எனக்கு நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமுள்ள ஜனம் என்பதாய் இந்த வேதம் சொல்கிறது. நாம் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும். தேவனுடைய அன்பை அன்றைக்கு ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் இழந்து போனதற்கு காரணம் அவர்கள் பாவம் செய்ததினாலே. நம்மிடத்திலே அசுத்தங்கள் இருக்கக்கூடாது, நம்மிடத்திலே பாவங்கள் இருக்கக்கூடாது. அந்த பாவத்தை விட்டு நாம் விலகுவோமானால், பரிசுத்தமான வாழ்க்கை நாம் வாழ்வோமானால், தேவன் நம்ம மேல் அன்பாய் இருப்பதற்கு அது ஏதுவாயிருக்கும்.
மூன்றாவதாக, அவர் நம்முடைய தேவனாய் அறியப்படுவதற்கும் அவர் நம்மை நேசிப்பதற்கும் நம்முடைய சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்கும் நாம் என்ன செய்ய வேண்டுமானால், அவருடைய வார்த்தையை கவனமாய் கேட்டு அவருடைய உடன்படிக்கையின்படி நாம் நடக்க வேண்டும். யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள். நாம் அவருடைய வாக்கை கவனமாய் கேட்டு அவருடைய உடன்படிக்கையின்படி நாம் நடப்போமானால் தேவன் நம்முடைய தேவனாய் அறியப்படுகிறது மாத்திரமல்ல, நம்மில் அன்பு கூறுகிறது மாத்திரமல்ல, அவர் நம்முடைய சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்கு தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவருடைய உடன்படிக்கையின்படி நாம் நடக்கும் பொழுது, அவருடைய சத்தத்துக்கு நாம் கவனமாய் செவி கொடுக்கும் பொழுது, எல்லா பாவத்துக்கும் எல்லா அக்கிரமங்களுக்கும் நாம் நீங்களாய் இருப்போம். அப்பொழுது அந்த சாபத்தை தேவன் ஆசீர்வாதமாய் மாற பண்ணுவார். நாம் கவனமாய் இந்த வார்த்தைகளை கேட்டு இந்த மாதத்திலே நாம் விசுவாசித்து நாம் நடப்போமானால் நம்முடைய சாபத்தை எல்லாம் தேவன் ஆசீர்வாதமாய் மாற பண்ணுவதற்கு அவர் உண்மை உள்ளவராய் அவர் இருக்கிறார். ஆமென். எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனத்தை இந்த மாதம் நீங்க விசுவாசிங்க. இந்த தேவன் என்னுடைய தேவன், அவர் என்னை நேசிக்கிறவராய் இந்த மாதத்தில் அவர் இருக்கிறார். அவர் நேசிக்கிறவராய் மாத்திரமல்ல, சத்ருவினால் உண்டாகிற எல்லா சாபத்தையும் தேவன் எனக்கு ஆசீர்வாதமாய் மாற பண்ணுவதற்கு அவர் உண்மை உள்ளவராய் அவர் இருக்கிறார் என்று விசுவாசிப்போமானால் தேவன் இந்த வார்த்தையை கனப்படுத்துவதற்கு அவர் உண்மை உள்ளவர். நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த எட்டாவது மாதத்தை பார்க்க நீங்க தந்த கிருபைக்காக நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அது மாத்திரமல்ல, நீங்க கொடுத்திருக்கிற இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த மூன்று வாக்கு தத்துவத்துக்காக நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுடைய தேவனாய் அறியப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களை நேசிக்கிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களுடைய சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற பண்ணுகிற தயவுக்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும், எங்களுடைய குடும்பத்தில நிறைவேறணும். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
இதை நாங்க சுதந்திரிக்க தேவநீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்க உங்களுடைய பாதத்திலே நாங்கள் மன்றாடுகிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை சுதந்திரிப்பதற்கு நாங்க கேட்ட மற்ற மூன்று வார்த்தையை நாங்க கை கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்மை நாங்க தெய்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உமக்கு நாங்க சொந்த ஜனங்களாய் இருக்க வேண்டும். பரிசுத்தமான வாழ்க்கை நாங்க வாழ வேண்டும் ராஜா. உடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவரே உடைய கட்டளைகளின்படி கவனமாய் நாங்க நடக்க என் தேவநீர் எங்களுக்கு பலன் கொடுக்கும்படியாய் நாங்க செபிக்கிறோம். சத்துரு எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு தேவன் நீர் எங்களுக்கு உதவி செய்கிற தயவுக்காக நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏதோ வாக்குத்தத்தத்தை கேட்கிறவர்களாய் அல்ல, அதை சுதந்தரிக்கிறவர்களாய் இந்த மாதத்திலே நீர் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் செபிக்கிறேன் அப்பா. இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவரே நாங்க சுதந்திரித்துக் கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, ஒவ்வொரு மாதமும் நாங்க கேட்கிறவர்களாய் அல்ல, ஆண்டவரே அதை சுதந்திரிக்கிறவர்களா இந்த மாதத்தில் நீர் எங்களை மாற்றுகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய சாபங்கள் எல்லாம் மாற்றப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய கண்ணீர் யாவும் துடைக்கப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய தோல்விகள் யாவும் ஆண்டவரே ஜெயமாய் மாற்றப்படுகிற தயவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் ராஜா, நன்றி சொல்லுகிறோம். என்னோடு இணைந்து இந்த வார்த்தையை விசுவாசித்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா சாபமும் ஆசீர்வாதமாய் தேவநீர் மாற்றுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, நீர் அவர்களுடைய தேவனாய் அறியப்படுகிறவராய் ஆண்டவரே அவர்களை நேசிக்கிறவர்களாய் இருக்கிறதை ஜனங்கள் கண்டுகொள்ள உணர என் தேவநீர் உதவி செய்வீராக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்க உறுதிப்படுத்துங்கப்பா. இந்த மாதத்தில் இவர்கள் இந்த வார்த்தையை அனுபவிக்கட்டும் ராஜா. இந்த வார்த்தை எனக்குரியது, தேவன் எனக்கென்று கொடுத்தார், அவர் என்னுடைய தேவன், எனக்கென்று கொடுத்தார் என்று அவர்கள் அறிக்கையிட இதை அனுபவிக்க தேவநீர் உதவி செய்யும். கர்த்தருடைய கரம் இதை நிறைவேற்றட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். இந்த மாதம் தேவன் உங்களுடைய தேவனாய் அறியப்படுகிறது மாத்திரமல்ல, உங்களை நேசிக்கிறவராகவும் நம்முடைய சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவராகவும் அவர் இருக்கிறதை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.